மீண்டும் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இணைந்து பயணிக்க வேண்டும் என்று கிழக்கு தமிழர் கூட்டணி வந்து முன்னிலை வைத்து சபை அமைத்துக் கொண்டது. இதற்கு சாணக்கியன் தரப்பிலிருந்து பெரும் எதிர்ப்பலைகள் கிளம்பியிருந்தன. பிள்ளையான் கட்சியினர் முன்னுக்கு வருவதற்கான ஆதரவை தேசிய மக்கள் சக்தியினர் வழங்கியிருந்தார்கள். பெரும்பாலும் இந்த முன்னை நாள் அரசியல்வாதிகளுடைய சொத்துக்கள் சம்பந்தமான பல விடயங்கள் வெளியாகி வண்ணம் இருக்கின்றன. அதில் அவர்களுடைய சொத்து குவிப்பு, ஊழல் குற்றச்சாட்டுகள் சம்பந்தமாக பலர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அடுத்த கட்டமாக இவர்கள் சவேந்திர சில்வாவுக்கு நடவடிக்கை எடுக்கப் போகின்றார்கள். மக்களது ஒரு மக்கள் அதிகம் இந்த இவருக்கு சர்வதேச விசாரணையை வலியுறுத்தி இருந்தாங்க. நாளைய தினம் ஒரு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட இருக்கின்றது. அது தொடர் போராட்டமாகவே இருக்க போகும்.
சர்வதேச நீதி வேண்டித்தான் இப்படி அணையா தீபம் என்கின்ற இந்த போராட்டத்தினை, இந்த அணையா தீபத்தினை அணையாது பாதுகாத்து அதிலிருந்து ஒரு வெளிச்சத்தினை உருவாக்கி இப்படி குழந்தைகளினுடைய எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டது என்பது எந்த காலப்பகுதியில் நடைபெற்ற விடயம்?
Jaffna Podiyan சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் செய்தி பரப்பில் பல தகவல்கள் வெளிவந்திருக்கின்றன. குறிப்பாக மீண்டும் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இணைந்து பயணிக்க வேண்டும் என்று செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். ஒரு தனியார் ஊடகம் ஒன்று கொடுத்த நேர்காணலில் வந்து அல்லது நிகழ்ச்சியிலே இந்த விஷயத்தை அவர் தெரிவித்திருக்கின்றார். அதாவது இனி மாகாண சபைகளை நாங்கள் எதிர்கொள்ள வேண்டுமாக இருந்தால் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இணைந்து பயணிக்கிறது தான் ஒரு சரியான வழியாக இருக்கும். பெரும்பாலும் நாங்கள் இப்படி பிளவுபட்டு பயணிக்கின்ற பொழுது ஏதோ ஒரு வகையில் தென்னிலங்கையை சார்ந்த கட்சி ஒன்று இங்கே முன்னுக்கு வருவதற்கான ஆயத்தப்பாடுகள் அதிகமாக இருக்கின்றன. அண்மையில் பாராளுமன்ற தேர்தலில் கூட இந்த விடயம்தான் நடந்தது. ஆகவே மீண்டும் நாங்கள் இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இணைந்து பயணிக்க வேண்டும் என்கின்ற பொருள்பட செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். முன்னைய காலகட்டங்களில் இந்த தமிழரசு கட்சி, டெலோ, பிளட் போன்ற கட்சிகள் சேர்ந்து ஒரு பாதையில் பயணிக்கின்ற பொழுது ஓரளவுக்கு மக்கள் மத்தியில் தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்கின்ற பெயருக்கு ஒரு நம்பிக்கை ஒன்று இருந்தது. ஆனால் இப்போ அந்த நம்பிக்கை வந்து ஓரளவுக்கு பிளவடைந்திருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். அந்த வகையில் நாங்கள் டெலோ பிளட் இணைவு வந்து சாத்தியப்பாடாக இருக்கும் என்று நினைத்தாலும் கூட இன்னொரு வகையில் பார்க்க தமிழரசு கட்சிக்குள்ளேயே ஒரு மிகப்பெரிய ஒரு குழப்பம் ஒன்று இருக்கிறத நாங்கள் ஏற்றுக்கொண்டுதான் ஆகணும். ஒரு தரப்பு ஸ்ரீதரன் அணியினர், சுமந்திரன் அணியினர் என்று அந்த தமிழரசு கட்சியினுடைய பிளவையே ஒரு முடிவுக்கு கொண்டு வராத நிலைமைதான் இருக்கின்றது. அதற்காக அதனை ஈடு செய்வதற்கான வழிவகைகளே தெரியாமல் இருக்கிற இந்த சந்தர்ப்பத்தில் மீண்டும் இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு இணைவுன்றது ஒரு சாத்தியமா என்கின்ற கேள்வி எழுகிறது. இருந்தாலும் கூட செல்வம் அடைக்கலநாதன் கருத்துப்படி அவர்களுடைய தரப்பினர் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி வந்து இணைவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது என்று எடுத்துக்கொண்டாலும் கூட மாகாண சபை தேர்தலில் மக்களுடைய விருப்பமும் இதுவாகத்தான் இருக்கின்றது. ஏனென்றால் இப்போ சில சபைகளில், குறிப்பாக வவுனியா மாநகர சபை போன்ற சில சபைகளில் இந்த கூட்டு சேர்ந்து தமிழ் தேசிய பரப்பில் பயணிக்கிற கட்சிகள் வந்து கூட்டு சேர்ந்து ஆட்சி அமைத்துக் கொண்டதே மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய ஒரு வரவேற்பலையை உருவாக்கி இருந்தது. அந்த வகையில் பார்க்கின்ற பொழுது இப்படியான செயற்திட்டங்கள் வந்து மக்கள் மத்தியில் ஒரு வரவேற்படையை உருவாக்கும். ஆகவே மாகாண சபை தேர்தலை தமிழ் தேசிய பரப்பில் பயணிக்கிற கட்சிகள் எப்படி எதிர்கொள்ளப் போகின்றன என்கின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி ஒன்று இருக்கின்றது. கிட்டத்தட்ட இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் நிலவரப்படி சைக்கிள் கட்சியும் சங்கு கட்சியும் ஓரளவுக்கு இணைந்து பயணிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி இருக்கின்றார்கள். எதிர்வருகின்ற காலத்தில் வந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பாக பயணிக்கின்ற பொழுது முன்னர் இருந்த பழைய தமிழ் தேசிய கூட்டமைப்பை போல சைக்கிளும் உள்ளுக்கு வருமா என்கின்ற கேள்வியும் எழுந்திருக்கின்றது. பொறுத்திருந்து பார்க்கலாம் இது தொடர்பான நிலைப்பாடுகளில் என்ன விஷயம் வெளிப்படுகின்றது என்பதை. அது மட்டும் இல்லாமல் வடக்கு பரப்பு இப்படி இருக்கு, வடக்கு சம்பந்தமான விடயங்கள் எப்படி இருக்கு, கிழக்குல வந்து ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. இந்த வாகரை பிரதேச சபையில் வந்து கிழக்கு தமிழர் கூட்டணி வந்து முன்னிலை வைத்து சபை அமைத்துக் கொண்டது. இதற்கு சாணக்கியன் தரப்பிலிருந்து பெரும் எதிர்ப்பலைகள் கிளம்பியிருந்தன. குறிப்பாக இந்த பிள்ளையான் கட்சியினர் முன்னுக்கு வருவதற்கான ஆதரவை தேசிய மக்கள் சக்தியினர் வழங்கியிருந்தார்கள். இதற்கு சாணக்கியன் நேரடியாகவே தன்னுடைய விமர்சனத்தை முன்வைத்திருந்தார். அதே போல தன்னுடைய எக்ஸ் தளத்திலையும் இதற்கான பதிவுகளை அவர் இட்டிருந்தார். அதாவது வந்து கொள்கை அளவில் யாருக்குமே ஆதரவு தெரிவிக்க மாட்டோம் என்கிற நிலைப்பாட்டில் தேசிய மக்கள் சக்தியினர் இருந்தார்கள். முன்னைய நாட்களில் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலுடைய ஆரம்பத்தில் கூட டில்வின் சில்வா அவர்கள் பேசுகின்ற பொழுது நாங்கள் சுயேட்சை குழுக்களோடு தான் இணைந்து பயணிப்போம், கட்சிகளோடு இணைந்து பயணித்தால் அது மக்கள் ஆணைக்கு விரோதமானது என்று தான் அவர்கள் சொல்லியிருந்தார்கள். அவர்களுடைய நிலைப்பாட்டின்படி ஏதோ ஒரு சபைகளில் அதிக ஆசனங்களை பெற்ற கட்சி தான் ஆட்சி அமைக்க வேண்டும். அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது அப்பொழுதுதான் மக்கள் ஆணை பூரணமாக நிறைவேற்றப்பட்டதாக அறியப்படும். அந்த வகையில் பெரும்பாலும் வடக்கு கிழக்கு போன்ற சபைகளில் வந்து தேசிய மக்கள் சக்தியினர் நடுநிலை வகிப்பதை காணக்கூடிய மாதிரி தான் இருந்தது. அந்த நிலைப்பாடு தான் இப்பயும் இருக்குதா என்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி ஒன்று எழுந்திருக்கின்றது. எதில் பார்த்தீங்கன்னா இந்த வாகரை பிரதேச சபை என்ற முடிவுகளின் அடிப்படையில் அப்போ இவர்கள் கொடுத்த இந்த ஆதரவு நிலைப்பாட்டுக்கு சாணக்கியன் அவர்கள் சரமாரியான தன்னுடைய விமர்சனங்களை முன்வைத்திருக்கின்றார். ஆக இது இவ்வாறு இருக்க ஏன் இவர்கள் இந்த ஆதரவை தெரிவிக்க வேண்டும் என்கின்ற கேள்வி எழுகின்றது. ஒன்று வந்து தமிழரசு கட்சியை உள்ள கொன்றக்கூடாது என்கின்ற ஒரு எண்ணம் அவர்களுக்கு இருந்திருக்கலாம். அல்லாவிட்டால் பழைய அரசாங்கங்களைப் போல பிள்ளையானுக்கு ஆதரவு தெரிவிக்கும் அரசாங்கமாக தேசிய மக்கள் சக்தி மாறி வருகின்றதா என்கின்ற கேள்வியும் எழுந்திருக்கின்றது. அவை இது தொடர்பாக தேசிய மக்கள் சக்தியிலிருந்து எந்த ஒரு பதிலும் பெறவில்லை. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன ஒரு மாதிரியான ஒரு நிலைப்பாட்டில் இவர்கள் இருக்கின்றார்கள் என்பதை. அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விஷயத்தை நாங்கள் பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா, இந்த சொத்துக்கள் பெரும்பாலும் இந்த முன்னை நாள் அரசியல்வாதிகளுடைய சொத்துக்கள் சம்பந்தமான பல விடயங்கள் வெளியாகி வண்ணம் இருக்கின்றன. அதில் அவர்களுடைய சொத்து குவிப்பு, ஊழல் குற்றச்சாட்டுகள் சம்பந்தமாக பலர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அண்மையில் ஹேரியல் அம்புக்குள்ள கூட குடும்பத்தினரோடு கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவருடைய மகள், மனைவி, மருமகன் போன்றவர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆக முன்னை நாட்களில் வந்து இந்த மருந்துகளை அதிகம் கொள்வனவு செய்து, அதாவது தரமற்ற மருந்துகளை அதிகம் கொள்வனவு செய்து பலருடைய உயிரை கொள்வதற்கு ஆதாரமாக கெஹலிய ரம்புக்வெல இருந்தார் என்று அண்மையில் நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள் சொல்லியிருந்தார். ஆக இப்படி அவர்கள் பேசுகின்ற பொழுது கெஹலிய ரம்புக்வெல வந்து உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய தண்டனை குற்றவாளியாக மாற்றப்படுவார் என்கின்ற ஒரு கேள்வியும் ஒரு விமர்சனம் தான், ஒரு என்கின்ற ஒரு கேள்வியும் எதிர்பார்ப்பும் தான் மக்கள் மத்தியில் இருக்கின்றது. அப்போ அந்த எதிர்பார்ப்பை தேசிய மக்கள் சக்தி நிறைவேற்றுவார்கள் என்கின்ற விடயம் ஒரு பரப்பில் இருக்க, இன்னொரு முக்கிய தகவல் வெளிவந்திருக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த கட்டமாக இவர்கள் சவேந்திர சில்வாவுக்கு நடவடிக்கை எடுக்கப் போகின்றார்கள் என்ற கேள்வி எழுந்திருக்கின்றது. சவேந்திர சில்வானுடைய சொத்துக்கள் தொடர்பான விசாரணைகள் நடக்க இருக்கின்றன. அப்படி சவேந்திர சில்வாவும் இந்த சொத்து குவிப்பு வழக்கில் கைது செய்யப்படுவாரா என்கின்ற கேள்விதான் இருக்கின்றது. ஏற்கனவே இந்த சவேந்திர சில்வா மேல பல நாடுகள் வந்து இன்னுமே பயணத்தடையை விதித்திருக்கின்றது. அது தொடர்பாக மஹிந்த தரப்பினர் வந்து தங்களுடைய விமர்சனங்களை முன்வைத்திருந்தாலும் கூட இன்னுமே தமிழ் தரப்புக்கு வந்து சவேந்திர சில்வா மேல ஒரு சரியான சர்வதேச விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்கின்ற விமர்சனம் முன்வைக்கப்படுகின்றது. என்று பார்த்தீங்கன்னா பல கமல் குணரத்ன, சவேந்திர சில்வா, சரத் பொன்சேகா போன்ற பல தளபதிகள் வந்து இந்த இறுதி யுத்தத்தில் பங்கெடுத்திருந்தாலும் கூட மக்களது ஒரு மக்கள் அதிகம் இந்த இவருக்கு சர்வதேச விசாரணையை வலியுறுத்தி இருந்தாங்க. மற்றவர்களுக்கும் இந்த சர்வதேச விசாரணை வலியுறுத்தப்பட்டது. ஆனால் தமிழ் மக்கள் அதிகம் சர்வதேச விசாரணையை வலியுறுத்தினது யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா சவேந்திர சில்வா அவர்களுக்கு தான். ஆகவே அந்த வகையில் சவேந்திர சில்வாவினுடைய சொத்து குவிப்பு வழக்கை விசாரிக்கின்ற தேசிய மக்கள் சக்தி அவர்கள் தமிழ் மக்களுக்கு இழைத்த இந்த போர்க்குற்றங்கள் சம்பந்தமான விசாரணைகளை செய்யுமா என்கின்ற கேள்வியும் எழுந்திருக்கிறது. ஏனென்றால் எல்லா விடயங்களையும் வந்து இவர்கள் உடனடியாக சொத்து குவிப்பு வழக்கு, லஞ்சம் ஊழல் போன்ற விடயங்களை கையில் எடுக்கின்றார். அது நல்ல விஷயம்தான். ஆனால் அவ்வளவுக்கு முன்வந்து செய்கின்றவர்கள் தமிழ் மக்கள் தொடர்பான விசாரணைகளில் ஏன் கொஞ்சம் தாமதப்படுத்துகின்றார்கள் என்கின்ற கேள்வியும் இப்போ எழுந்திருக்கின்றது. அண்மையில் பிரதமர் ஹரிணி அமரசூரிய பேசுகின்ற பொழுது கூட தமிழ் மக்கள் சார்ந்த விடயத்தில் வந்து நாங்கள் கொஞ்சம் நல்ல நிலைப்பாட்டில் தான் இருப்போம் என்று சொல்லியிருந்தார். ஏண்டா பாராளுமன்றத்துக்குள்ள அல்லது ஜனாதிபதியாக இவர்களை கொண்டு போய் சேர்த்ததில் தமிழ் மக்களின் பங்கும் அதிகமாக இருக்கிறது. அதே மாதிரி சொல்றார். அதாவது தங்களுடைய ஆணையை வந்து, தங்களுக்கான ஆணையை வந்து தமிழ் மக்களும் அதிகம் வழங்கி இருக்கின்றார்கள். ஆகவே தமிழ் மக்களுக்கும் நாங்கள் நன்றியுடையவர்களாக இருக்க வேண்டும் என்ற காரணத்தினால அவர்களுடைய அரசியல் தீர்வுகள் சரியான முறையில் ஆய்வு செய்யப்பட்டு விரைவில் வழங்கப்படும் என்று அவர் சொல்லியிருக்கின்றார். இது இவ்வாறாக இருக்க தொடர்ந்துமே இந்த தேசிய மக்கள் சக்தி மேல ஒரு விமர்சனம் ஒன்று முன்வைக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றது. இவர்கள் வந்து இந்த கூட்டு சேர மாட்டார்கள் என்று சொல்லிவிட்டு இந்த கூட்டணி அமைக்கிற ஒரு விடயங்கள்ல மும்முரமாக இருக்கின்றார்கள் என்று. கூட்டணி என்று நாங்கள் சொல்கின்ற பொழுது ஒரு ஆதரவு நிலைப்பாட்டை அதில் வந்து ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லியிருக்காரு. என்ன பார்த்தீங்கன்னா, ஊழல் மோசடியாளர்களுடன் ஒன்றிணைய மாட்டோம் என்று சொன்னவர்கள் இந்த ஊழல் மோசடியாளர்களுடன் ஒன்றிணைந்து உள்ளூராட்சி மன்ற அதிகார சபைகளில் ஆட்சி அமைக்கிற ஒரு விடயம் வந்து வெளியாக இருக்கின்றது. அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விஷயத்தை பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா, இப்படியாக தேசிய மக்கள் சக்தி பல விடயங்களை முன்வைத்திருந்தாலும் கூட தேசிய மக்கள் சக்தி மேலே ஒரு விமர்சனம் முன்வைக்கப்படுது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இவர்கள் சில இடங்களில் கூட்டணி அமைத்திருக்கிறது வந்து ஊழல் மோசடியாளர்களோடு தான். அந்த வகையில் ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார் அவர்கள் தெரிவிக்கின்ற பொழுது என்ன விஷயத்தை சொல்கிறார், ஐக்கிய மக்கள் சக்தி மேலே குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது, ஊழல் மோசடியாளர்களோட இந்த உள்ளூராட்சி சபைகளை அமைப்பதற்காக கூட்டணி வைத்திருக்கின்றார்கள். அதே மாதிரி தான் தேசிய மக்கள் சக்தியினரும் கூட இந்த மாதிரியான ஒரு கூட்டணி அமைத்திருக்கின்றார்கள். உதாரணமாக குருநாகல் மாநகர சபை முதல்வராக தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் தெரிவாயிருக்கின்றார். பிரதி முதல்வராக அகில இலங்கை முஸ்லீம் காங்கிரஸ் என்ற உறுப்பினர் நியமிக்கப்பட்டுள்ளார். இவர் மீது பல ஊழல் குற்றச்சாட்டுகள் இருக்கின்றன. கரன்னாகொட விசாரணை ஆணைக்குழு என்ற அறிக்கையில வந்து அசாப்தீன் மீது பல குற்றச்சாட்டுகளும் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த ஆணைக்குழுவின் பரிந்துரைகளை தற்போதைய அரசாங்கம் செயற்படுத்துமா? அதிகாரத்துக்காக இவர்கள் விடுதலை புலிகள் அமைப்பினுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களோடையும் கூட்டணி அமைக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன என்று அவர் விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறார். என்ன இது எவ்வாறாக இருந்தாலும் கூட அண்மை காலமாகவே இப்போ அண்மையில் நாங்கள் கூறின நளின் பண்டாராவாக இருக்கலாம், அது மட்டும் இல்லாமல் முன்னை நாளில் தளபதியாக செயற்பட்ட அட்மிரல் சரத் பொன்சேகாவாக இருக்கலாம். இப்படியாக பலரும் தங்களுடைய அரசியலுக்காக இப்போ விடுதலை புலிகள் அமைப்பினுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனையும் விடுதலை புலிகள் அமைப்பில் இருந்தவர்களையும் வந்து விமர்சனத்துக்குள்ளாக்குறத காணக்கூடிய மாதிரி தான் இருக்கிறது. என்று பார்த்தீங்கன்னா அண்மையில கூட உதயகம்மன்பில பேசுகின்ற பொழுது சமூக வலைத்தளங்களில் ஒரு தகவல் ஒன்று வருகின்றது, ஜனாதிபதி அவர்கள் ஜேர்மனுக்கு சென்றதுக்கான காரணம் விடுதலை புலிகள் அமைப்பினர் உறுப்பினர் ஒருவரை சந்திப்பதற்காக என்று. ஆக இப்படியாக இவர்கள் தங்களுடைய அரசியலுக்காக இப்போ விடுதலை புலிகள் அமைப்பினருடைய பெயர்களை நல்ல மாதிரியும் ஒரு விமர்சன நோக்கிலையும் பயன்படுத்தி கொண்டுதான் இருக்கின்றார்கள். ஆகவே இது தொடர்பாக தமிழ் மக்கள் மத்தியிலையும் புலம்பெயர் தமிழர்கள் மத்தியிலையும் ஒரு விமர்சனம் எழுந்த வண்ணமே இருக்கின்றது. இப்படியாக பல விடயங்களை வந்து இவர்கள் தொடர்ந்துமே செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்ற பொருள்பட இப்படியாக இந்த விடயங்கள் இப்படி இருக்க, செம்மணி தொடர்பான விடயம் அண்மை காலமாக வலுப்பெற்ற ஒரு விடயமாகவே இருக்கின்றது. அதில் குறிப்பாக செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்துக்குள்ள வந்து அண்மையில் காணாமலாக்கப்பட்ட உறவினர்கள் தங்களுடைய போராட்டத்தை முன்னெடுத்திருந்தார்கள். அவர்களோடு சேர்ந்து யாழ் பல்கலைக்கழக மாணவர்களும் தங்களுடைய போராட்டத்தை முன்னெடுத்திருந்தார்கள். இது இவ்வாறாக இருக்க நாளைய தினம் ஒரு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட இருக்கின்றது. அது தொடர் போராட்டமாகவே இருக்க போகின்றது. அணையா விளக்கு என்கின்ற துணைப்பொருளை வந்து இந்த போராட்டம் நடத்தப்பட இருக்கின்றது. இதில் வந்து ஒரு விளக்கு ஏற்றப்பட்டு அந்த விளக்கு அணையா விளக்காக தொடர்ந்துமே இருக்கும். தமிழர்களுடைய ஒரு பாரம்பரியம் என்கின்ற விடய பொருளை வந்து இந்த துணைப்பொருள் வந்து எடுக்கப்பட்டிருக்கின்றது. இவ்வாறாக இருக்க இந்த செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் நடந்த படுகொலைக்கு சர்வதேச நீதி கோரி இந்த போராட்டம் தொடர்ந்து இடம்பெறுகின்றது. இதில் குறிப்பாக ஐக்கிய நாடுகள் சபையினுடைய ஆணையாளர் வோல்கர் டோர்க் வந்து இலங்கைக்கு வருகின்ற பொழுது இந்த குறிப்பாக இந்த செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்துக்கும் அவர் விஜயம் செய்ய வேண்டும், இது தொடர்பான விடயங்களை அவர் உலகுக்கு அறிவிக்க வேண்டும் என்கின்ற பொருள்பட வலியுறுத்தியும் அவர்கள் இந்த போராட்டத்தை மேற்கொள்ள இருக்கின்றார்கள். இந்த போராட்டம் தொடர்பாக ஏற்பாட்டு குழுவினர் ஒரு ஊடக சந்திப்பு ஒன்று நிகழ்த்தியிருந்தார்கள். அந்த ஊடக சந்திப்பை நான் இதோட நினைக்கிறேன், பார்த்துக்கொள்ளுங்க.
மக்கள் செயல் என்கின்ற தன்னார்வ இளைஞர்களுடைய அமைப்பினால் வருகின்ற 23, 24 மற்றும் 25ஆம் திகதிகளில் யாழ்ப்பாண செம்மணி வளைவு பகுதியில் ஒரு அமைதியான போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட இருக்கின்றது. இந்த போராட்டத்திற்கு அணையா தீபம் என்று பெயரிடப்பட்டிருக்கின்றது. இதற்கான காரணம், எங்களது கடந்த கால இலங்கை தீவிலிருந்த எங்களுடைய இழக்கப்பட்ட உறவுகளுக்காக நாங்கள் ஒரு அணையா தீபத்தினை ஏற்றி அதனை 3 நாட்களுக்கு சுழற்சி முறையில் உணவு தவிர்ப்பு போராட்டம் மற்றும் அந்த தீபத்தினை அணையாமல் எங்களுடைய கரங்களை கொடுத்து அதனை காப்பதற்கான ஒரு போராட்டமாக ஒரு துணைப்பொருள் தான் இந்த போராட்டமானது முன்னெடுக்கப்பட இருக்கின்றது. இந்த போராட்டத்திற்கான முக்கியமான காரணமாக இந்த செம்மணி புதைகுழி என்பது தமிழர்களுடைய வாழ்வில் ஒரு கருப்பு பக்கமாக 1996 தொடக்கம் 99ஆம் ஆண்டு காலப்பகுதிகளில் இருந்திருந்தது. மீண்டும் தற்பொழுது இந்த சிந்துபாத்தி இந்து மயானத்தில் 19 மனித உடல் எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. அவற்றில் 3 மனித எலும்புக்கூடுகள் சிறு பிராயமுள்ள பிள்ளைகளுடைய எலும்புக்கூடுகள் என்று அடையாளம் காணப்பட்டிருக்கின்றது. இங்கு இறக்கப்பட்டிருக்கின்ற அல்லது காணாமலாக்கப்பட்டிருக்கின்ற எங்களுடைய உறவுகள் எங்களில் யாராவது ஒருவரது உறவினர்களாக இருக்கலாம், தந்தையாக இருக்கலாம், தாயாக இருக்கலாம், அண்ணன் தம்பிகளாக இருக்கலாம். இப்படிப்பட்ட இழக்கப்பட்ட எங்கள் உறவுகளுக்கான ஒரு சர்வதேச நீதி வேண்டித்தான் இப்படி அணையா தீபம் என்கின்ற இந்த போராட்டத்தினை மக்கள் செயல் என்கின்ற தன்னார்வ இளைஞர் அமைப்பு செயலினால் முன்னெடுக்கப்படுகின்றது. இதற்கு நாங்கள் வடக்கு கிழக்கில் இருக்கின்ற அனைத்து ஈழத்தமிழர்களது ஆதரவினையும் புலம்பெயர் தமிழர்களுடைய ஆதரவினையும் கோரி நிற்கின்றோம். ஏனென்று சொன்னால், இவ்வளவு காலமும் இலங்கையில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடைய போராட்டமானது ஒரு நீண்டகால போராட்டமாக இருந்திருக்கின்றது. அவர்களுக்கு எந்த விதமான நீதியும் கிடைக்கப்படவில்லை. 30 வருடத்துக்கு மேலாக இலங்கையில் இடம்பெற்ற இந்த உள்நாட்டு யுத்தத்தில் வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களோ அல்லது அவர்களது உறவினர்களுக்கோ இன்று வரைக்கும் எந்த விதமான நீதியும் கிடைக்கவில்லை. எனவே எங்களுக்கு தெரியும், எங்களுடைய இறுதி யுத்தத்தின் பொழுது நாங்கள் தனித்து விடப்பட்டிருந்தோம். அந்த தனித்து விடப்பட்டிருந்த பொழுது எங்களுடைய உண்மைகள் அனைத்தும் நீதிகள் அனைத்தும் புதைக்கப்பட்டிருக்கின்றன, எங்களுக்குள்ளேயே புதைக்கப்பட்டு விட்டது. ஆகவே தற்பொழுது மீண்டும் இந்த செம்மணி சிந்துபாத்தி இந்து மயானத்தில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்ற இந்த மனித எச்சங்களின் ஊடாக எங்களுக்கான நீதி ஒன்றினை மீண்டும் நாங்கள் சர்வதேசத்திடம் கோருவதற்காகத்தான் அணையா தீபம் என்ற இந்த தொனிப்பொருளிலான போராட்டமானது முன்னெடுக்கப்பட இருக்கின்றது. இதற்கு முக்கியமான ஒரு காரணமாக இருப்பது என்னவென்று சொன்னால், ஐநாவினுடைய பிரதிநிதியினுடைய இலங்கை வருகையொட்டி சர்வதேசத்தினுடைய கவனத்தை ஈர்ப்பதற்காகவும் இவ்வாறு ஒரு எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டதை பார்த்தும் இதுவரைக்கும் தெற்கு மௌனமாக இருக்கின்றது. தெற்கில் இதற்கான எந்த ஒரு உணர்வுபூர்வமான ஒரு செயல்களும் அவர்களிடமிருந்து எங்களுக்கு கிடைக்கவில்லை. எனவே சர்வதேசத்தின் கவனத்தை ஈர்ப்பதற்காக எங்களால் முன்னெடுக்கப்படுகின்ற இந்த போராட்டத்தில், எங்களுடைய இழந்த உறவுகளுக்கான ஒரு நீதி கோருகின்ற இந்த போராட்டத்தில் அனைவரும் பங்கெடுக்க வேண்டும் என்று சொல்லியும், எந்த விதமான பேதமின்றியும் வேறுபாடுகளின்றியும் இந்த போராட்டமானது மக்களால் மக்களுக்காகவும் எங்களுடைய இறந்த உறவுகளுக்காக நீதி தேடி நாங்கள் போராடுகின்ற இந்த பயணத்தில் உங்களுடைய கரங்களை எங்களோடு கோர்த்து அந்த அணையா தீபத்தினை அணையாது பாதுகாத்து அதிலிருந்து ஒரு வெளிச்சத்தினை உருவாக்கி எங்களுடைய இருண்ட பக்கங்களுக்கான நீதியினை தேடும் பயணத்தில் உங்களை நாங்கள் எங்களோடு இணைந்து மக்கள் எழுச்சி ஒன்றினை ஏற்படுத்துவதற்காகத்தான் இந்த போராட்டமானது உருவாக்கப்பட்டுள்ளது. உங்களுடைய கரங்களை எங்களோடு கோர்த்து பயணிக்கும்படி நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். போராட்டத்திற்கான உண்மையான அடிப்படையாக அமைவது என்னவென்று சொன்னால், 1998ஆம் ஆண்டளவில் இலங்கை அரசாங்கத்தினால் இந்த செம்மணி புதைகுழி என்பதற்கான நீதி வழங்கப்பட்டு விட்டது என்ற அடிப்படையில் தான் தற்பொழுது தெற்காக இருக்கலாம் அல்லது சர்வதேச சமூகமாக இருக்கலாம் அமைதியாக இருக்கின்றார்கள். இருந்த பொழுதிலும் தற்பொழுது இந்த சிந்துபாத்தி இந்து மயானத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட இந்த உடலினுடைய எலும்புக்கூடுகள் அனைத்துமே எந்த காலப்பகுதிக்குரியன என்று இதுவரைக்கும் கண்டுபிடிக்கப்படாமல் இருக்கின்றது. அது மட்டுமில்லாமல் இந்த எலும்புக்கூடுகளை நாங்கள் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் அந்த எலும்புக்கூடுகள் புதைக்கப்பட்ட இடத்திற்கு பக்கத்தில் எந்த விதமான ஆபரணங்களோ அல்லது ஆடைகளோ இருக்கவில்லை என்று சொல்லியும் அந்த எலும்புக்கூடுகளில் அவர்களை சித்திரவதை செய்வதற்கான எந்த விதமான அடையாளங்களோ அதற்கான காயங்களோ இல்லை என்பது தொடர்பாகத்தான் கூறப்படுகின்றது. தற்பொழுது இருந்து வந்த அந்த உத்தியோகபூர்வமற்ற தகவல்களின் பிரகாரம் அவ்வாறு தான் அறியப்படுகின்றது. எனவே இந்த எலும்புக்கூடுகள் எந்த காலத்துக்கு உட்பட்டவை என்று சொல்லியும் அவற்றினுடைய பரிசோதனைகள் சரியான முறையில் நடைபெறவிட வேண்டியது கட்டாயம் என்று சொல்லியும் அதற்கான ஒரு நீதியை கேட்டுதான் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. அது மட்டுமில்லாமல் ஏற்கனவே கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழிகள் என்று சொல்லப்படுகின்ற மன்னார் மற்றும் முல்லைத்தீவில் இருக்கின்ற அந்த புதைகுழிகள் கூட தற்பொழுது அங்கு தோண்டப்பட்டிருக்கின்றனவே ஒழிய அவற்றிற்கான சரியான விசாரணைகள் முன்னெடுக்கப்படவில்லை, அவற்றிற்கான நீதியும் இன்னமும் கிடைக்கப்படவில்லை. எனவே இந்த செம்மணி தற்போதைய சிந்துபாத்தி இந்து மயானத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட இந்த புதைகுழிகளின் ஒரு ஆரம்ப புள்ளியாக கொண்டு ஏற்கனவே கண்டுபிடிக்கப்பட்ட அந்த மனித புதைகுழிகள் இனி வர்ற காலத்தில் எங்கேயாவது இப்படியான மனித புதைகுழிகள் காணப்படுகின்றனவா என்பது தொடர்பான அச்சங்கள் நிலவுகின்ற காரணத்தினாலே அது தொடர்பாக அனைத்துக்குமான ஒரு விசாரணை தேவை என்று சொல்லியும், சர்வதேசம் இதை பார்த்து கொண்டு இருக்க முடியாது என்று சொல்லியும், முள்ளிவாய்க்காலில் நாங்கள் தனித்து விடப்பட்ட பொழுது எங்களுடைய உண்மைகள் மறைக்கப்பட்டது போல் இனிமேலும் இவ்வாறு புதைகுழிக்குள் இருந்து உருவாக்கப்படுகின்ற அல்லது புதைகுழிகள் கண்டுபிடிக்கப்படுகின்ற பொழுது எங்களுக்கு நடைபெற்ற இந்த அநீதிகள் மறைக்கப்படக்கூடாது என்பதை கோரித்தான் இந்த போராட்டமானது இந்த தன்னார்வ மக்கள் செயல் என்ற அமைப்பினால் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. எங்களுடைய அந்த கையெழுத்துக்கான அந்த மனுவில் நாங்கள் அது தொடர்பான விடயங்களை தெளிவாக குறிப்பிட்டிருக்கின்றோம். அதற்காகத்தான் நாங்கள் அந்த ஒரு மகஜரினை ஐநா பிரதிநிதியிடம் நாங்கள் சமர்ப்பிப்பதற்கு இருக்கின்றோம். இந்த மக்கள் செயலினுடைய போராட்டமானது இனிவர்ற காலத்திலும் இந்த புதைகுழி தொடர்பான நீதியான விசாரணை நடைபெற்று முடியும் வரைக்கும் அதற்கான ஒரு இதய சுத்தியுடன் நாங்கள் பயணிப்பதற்காகத்தான் இந்த போராட்டத்தை நாங்கள் முன்னெடுத்திருக்கின்றோம்.
ஏற்கனவே செம்மணி விவகாரம் தொடர்பாக இரண்டு போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. காணாமலாக்கப்பட்டவர்களினுடைய உறவினர்களால் ஒரு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு அமைப்புகளால் ஒரு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. இப்போது நீங்கள் மூன்றாவதாக ஒரு போராட்டம் முன்னெடுக்கிறீர்கள். ஆனால் கடந்த காலங்களில் இடம்பெற்ற இந்த இரண்டு போராட்டங்களிலும் உங்களுடைய பங்களிப்பு என்ன? நீங்கள் யாராவது இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறீர்களா? அவர்களும் வெளிப்படையாக அழைத்திருந்தார்கள். ஏன் நீங்கள் அவர்களுடைய போராட்டத்தில் கலந்து கொண்டு வலு சேர்க்கவில்லை?
எங்களுடைய மக்கள் செயல் அமைப்பிலிருந்து சில பிரதிநிதிகள் அந்த போராட்டத்தில் போய் கலந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் உத்தியோகபூர்வமாக நாங்கள் அந்த கலந்து கொள்வது தொடர்பான விடயத்தினை எடுத்துச் சொல்லவில்லை. ஆனால் அதில் எங்களுடைய பங்களிப்பு இருந்தது.
சரி.
இந்த செம்மணி புதைகுழி தொடர்பிலான அகழ்வு பணிகளின் போது வந்து கண்காணிப்பு பணிகளில் ஈடுபடுறார்கள் வந்து நீதிமன்றத்தை விண்ணப்பம் செய்து அதனூடாக அனுமதிகளை பெற்று கண்காணிப்பு நடவடிக்கைகளில் ஈடுபடலாம் என்று சொல்லி நீதிபதி தெரிவிச்சிருக்கிறார். அந்த வகையில் வந்து இனி வருங்கால இரண்டாம் கட்டமாக நடைபெற உள்ள அகழ்வு பணிகளின் போது தங்களுடைய இந்த குழுவினர் வந்து இந்த கண்காணிப்பு பணிகளில் ஈடுபடுவதற்கான ஒரு ஏதுநிலை காணப்படுகிறதா?
நிச்சயமாக நாங்கள் அப்படியான பணிகளில் ஈடுபடுவதாக இருக்கின்றோம். ஏனென்று சொன்னால் இந்த போராட்டத்தை நாங்கள் ஒரு குறுகிய காலத்தில் தான் நாங்கள் ஒருங்கிணைத்திருந்தோம். எங்களுக்கு இந்த போராட்டம் ஒருங்கிணைப்பதற்காக எங்களுக்கு ஏற்பட்டிருந்த காரணமானது இந்த சிறு வயது குழந்தையினுடைய இந்த உடல் எலும்புக்கூடு கண்டுபிடிக்கப்பட்டது என்பது மிகவும் அதிர்ச்சியான ஒரு விடயமாக இருந்தது. எங்கும் ஒரு யுத்தம் நடைபெற்றிருந்த பொழுது சிறு குழந்தைகளை பாதுகாக்க வேண்டும் என்றுதான் மனித உரிமை சட்டம் என்றாலும் சரி, மனிதாபிமான சட்டம் என்றாலும் சரி எடுத்துரைக்கின்றது. அப்படி இருக்கின்ற பொழுது இப்படி குழந்தைகளினுடைய எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டது என்பது எந்த காலப்பகுதியில் நடைபெற்ற விடயம் அல்லது ஏன் இவ்வாறு நடைபெற்றது என்பது தொடர்பான ஒரு விழிப்புணர்வு ஒன்று ஏற்பட்டதன் பிற்பாடுதான் நாங்கள் இந்த போராட்டத்தை கட்டாயமாக ஒருங்கிணைத்து இது தொடர்பான சர்வதேச கவனத்தையும் இலங்கை அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும், இது ஒரு மக்கள் பேரியக்கமாக மாற்ற வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. எனவே இனிவரும் காலங்களில் நாங்கள் நிச்சயமாக இந்த போராட்டத்திற்கு எங்களுக்கு தேவையான அத்தனை பங்களிப்புகளையும் இந்த செம்மணி புதைகுழி தொடர்பாக வழங்குவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம்.